எல்லோருக்கும் வணக்கம். நான் தீபக். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் être, être என்றால் தமிழில் இருத்தல் என்ற அர்த்தம். இப்போ être என்ற பிரெஞ்சு வினைச்சொல்லுண்ட நாலு காலங்களுடைய கான்ஜுகேசன் தான் பார்க்க போகிறோம். நாலு காலங்கள் பார்த்தீங்கன்னா நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் மற்றும் கடந்த தொடர்காலம், அதாவது ஆம்பர்ஃபே. ஓகே, அது நாலு காலம் என்ற கான்ஜுகேசன் தான் நாங்கள் வீடியோவில் பார்ப்போம். வாங்க தமிழில் பிரெஞ்சு கற்போம். ஏன் அப்போ வந்து நாங்கள் முதல் தொடக்கம் வந்து நிகழ்காலம் பார்க்க போகிறோம். நிகழ்காலத்தை வந்து நாங்கள் பிரெஞ்சில் வந்து le présent de l'indicatif என்று சொல்லுவோம். Présent de l'indicatif. Okay, இப்போ இந்த être என்ற வினைச்சொல், être என்றால் இருத்தல், இந்த இருத்தல் என்ற வினைச்சொல் நாங்கள் நிகழ்காலத்தில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ முதல் இது நான் இருக்கிறேன் என்ற வந்து நாங்கள் பிரெஞ்சில் je suis என்று சொல்லுவோம். Je suis. நீ இருக்கிறாய் tu es, tu es. அவன் இருக்கிறான் அல்லது அவர் இருக்கிறார் என்பதை வந்து il est என்று சொல்லுவோம். Il est. அவள் இருக்கிறாள், அவள் இருக்கிறாள் வந்து elle est, elle est. நாங்கள் இருக்கிறோம் என்றதை வந்து நாங்கள் வந்து on est என்று சொல்லலாம். On est அல்லது nous sommes, nous sommes. இப்போ இந்த ரெண்டு வாரியும் நாங்கள் சொல்லலாம். ஓகே, on est மற்றும் nous sommes. நீங்கள் இருக்கிறீர்கள் அதை வந்து நாங்கள் பிரெஞ்சில் vous êtes, vous êtes. அவர்கள் இருக்கிறார்கள் அதை வந்து நாங்கள் ils sont என்று சொல்வது. Ils sont. அவள்கள் இருக்கிறார்கள். ஒரு கூட்டத்தில் எல்லாருமே பெண்களாக இருக்கும் பொழுது அவள்கள் இருக்கிறார்கள் என்றதை வந்து நாங்கள் elles sont சொல்லுவோம். Elles sont. யா, அடுத்து இப்போ நாங்கள் நிகழ்காலம் பார்த்தனாங்க. அடுத்து கடந்த காலத்தை பார்த்தீங்கன்னா முதல் வந்து நாங்கள் நான் இருந்தேன் என்று சொல்றதுக்கு நாங்கள் j'ai été என்று சொல்லுவோம். நான் இருந்தேன் j'ai été. நீ இருந்தாய் tu as été. நீ இருந்தாய் tu as été. அவன் இருந்தான் il a été, il a été. அவள் இருந்தாள் elle a été, elle a été. நாங்கள் இருந்தோம், நாங்கள் இருந்தோம் வந்து நாங்கள் இரண்டு வழியில சொல்லலாம். On a été, on a été அல்லது nous avons été, nous avons été.
நீங்கள் இருந்தீர்கள், vous avez été, vous avez été. அவர்கள் இருந்தார்கள் அல்லது அவர்கள் இருந்தார்கள், ils ont été அல்லது elles ont été. D'accord? Voilà. இப்போ நாங்கள் இரண்டு முக்கிய காலம் பார்த்துட்டோம். ஒன்று நிகழ்காலம், அடுத்தது வந்து கடந்த காலம். இப்போ அடுத்த முக்கியமான காலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலம். ஓகே, ஃபியூச்சர். எதிர்காலம் ஃபியூச்சர். அப்போ நான் இருக்கிறேன், நான் இருந்தேன், நான் இருப்பேன். நான் இருப்பேன்றதை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் je serai என்று சொல்லுவோம். Je serai. நீ இருப்பாய், tu seras, tu seras. நாங்கள் இருப்போம் அல்ல அவன், அவன், அவள் மற்றும் நாங்கள். இப்போ அவன் இருப்பான் என்றதை வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் il sera, il sera, அவன் இருப்பான். அவள் இருப்பாள், elle sera, elle sera. நாங்கள் இருப்போம். இதை வந்து நாங்கள் இரண்டு வழியில சொல்லலாம். On sera, on sera அல்லது nous serons, nous serons, நாங்கள் இருப்போம். நீங்கள் இருப்பீர்கள், vous serez, vous serez. Okay, இந்த அவர்கள் இருப்பார்கள் இதை வந்து நாங்கள் ils seront என்று வாசிக்கணும். Ils seront, அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் இருப்பார்கள் இதை வந்து elles seront சொல்றது. Elles seront. D'accord? அப்போ நீங்கள் கேட்கலாம், என்ன இந்த வித்தியாசம், இந்த ஓ மற்றும் நூ என்றதுக்கு என்ன வித்தியாசம் என்று கேட்கலாம். அப்போ இந்த ஓ மற்றும் நூ என்றதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இந்த ஓ என்றது வந்து நாங்கள் வந்து இது வந்து ஒரு லாங்கேஜ் இன்ஃபார்மல், இன்ஃபார்மல் என்றால் ஆங்கிலத்தில் இன்ஃபார்மல் என்று சொல்லுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய நண்பர்கள் அவங்களுக்குள்ளேயே நாங்கள் கதைக்கும் பொழுது ஓ என்றதை நாங்கள் பயன்படுத்துறது. நூ என்றது பார்த்தீங்கன்னா கூடுதலாக ஒரு ஃபார்மல், லாங்கேஜ் ஃபார்மல். ஓகே, என்னது ஃபார்மலாக கதைக்கும் பொழுது நாங்கள் நூ என்றதை நாங்கள் பயன்படுத்துவோம். ஓகே, ஆனால் பெருசாக நாங்கள் அது முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஓ மற்றும் நூ என்றதுக்கு ரெண்டுத்துக்குமே நாங்கள் பயன்படுத்தலாம், பெரிய மாற்றங்கள் இல்லை. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்பர்ஃபே பார்க்க போகிறோம். ஓகே, இந்த அம்பர்ஃபே பார்த்தீங்கன்னா நான் கடந்த தொடர்காலம் என்று எழுதியிருக்கிறேன். அது ஏன் அப்படி என்று பார்த்தீங்கன்னா கடந்த காலம்தான். அப்போ அந்த கடந்த காலத்திலேயே பார்க்கும் பொழுது என்னென்றால் ஒரு செயல் வந்து கடந்த காலத்தில் முடிவு பெறாத ஒரு செயலாக இருக்கும். இங்கே உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சென்று கொண்டிருந்தேன், நான் படித்து கொண்டிருந்தேன், ஓகே, நான் விளையாடி கொண்டிருந்தேன். அதுபோல் கடந்த காலத்தில் முடிவு பெறாத ஒரு செயல் உண்டு. அது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொரு இதுக்கு எப்போ பயன்படுத்துவோம் என்றால் பார்த்தீங்கன்னா இந்த அம்பாஃபேன்றது வந்து நாங்கள் வந்து நீங்கள் கடந்த காலத்தில் தினமும் செய்த ஒரு விஷயமா இருக்கலாம். தினமும் என்றால் அடிக்கடி செஞ்ச ஒரு விஷயமா இருக்கலாம். என்றால் நான் பள்ளிக்கு சென்றேன், நான் வேலைக்கு சென்றேன். ஓகே, இந்த மாதிரி போது வந்து நாங்கள் இந்த imparfait என்ற காலத்தை நாங்கள் பயன்படுத்துவோம். ஓகே, அப்போ வந்து இந்த être என்ற வினைச்சொல்லுக்கு imparfait என்ன மாதிரி என்றதை பார்ப்போம். ஓகே, அதை பார்த்தீங்கன்னா முதல் வந்து நான் இருந்தேன் அல்லது நான் இருந்து கொண்டிருந்தேன் இதை வந்து நான் சொல்லும் பொழுது j'étais, j'étais. நீ இருந்து கொண்டிருந்தாய் அல்லது நீ இருந்தாய், tu étais, tu étais. அவன் இருந்தான், il était, il était. அவள் இருந்தாள், elle était, elle était. நாங்கள் இருந்தோம், on était, on était அல்லது nous étions, nous étions. Okay, இப்போ நீங்கள் இருந்து கொண்டிருந்தீர்கள் என்பதற்கு vous étiez, vous étiez. அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள், ils étaient, ils étaient. அவள்கள் இருந்து கொண்டிருந்தார்கள், elles étaient, elles étaient. D'accord? Bien. இந்த வந்து நாங்கள் இந்த நாலு காலங்களுமே நாங்கள் பார்த்துட்டோம். அடுத்து வந்து நாங்கள் ஒரு சிறிய ஒரு உதாரணங்கள் சில பார்ப்போம். அப்போ இந்த நாலு காலங்களையும் பயன்படுத்தி சில உதாரணங்கள் பார்ப்போம். பார்த்தீங்களா, être என்ற வினைச்சொல்லை நாங்கள் பார்க்குறோம். முதல் வந்து présent, இங்கே நிகழ்காலத்துக்குரிய உதாரணம். உதாரணம் பார்த்தீங்கன்னா நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஓகே, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றதை வந்து நாங்கள் பிரெஞ்சில் எப்படி சொல்லுவோம் என்ற பார்ப்போம். இப்போ நாங்கள் பார்த்தோம் நான் இருக்கிறேன் என்றதை நாங்கள் கொஞ்சம் பார்த்துட்டோம். இப்போ நான் இருக்கிறேன், je suis. நான் இருக்கிறேன், je suis content aujourd'hui. Je suis content aujourd'hui. Okay, அப்போ நான் இன்று மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஓகே, je suis என்றால் நான் இருக்கிறேன், content என்றால் மகிழ்ச்சியை குறிக்குது, aujourd'hui, aujourd'hui என்றால் இன்று. ஓகே, ரெண்டாவது உதாரணம் passé composé, அதாவது கடந்த காலத்தில். நான் நேற்று சோர்வாக இருந்தேன். நான் நேற்று சோர்வாக இருந்தேன் என்றதுக்கு அப்போ j'ai été fatigué hier. J'ai été fatigué hier. Okay, இப்போ இந்த j'ai été என்றால் நான் இருந்தேன் என்ற அர்த்தம், fatigué என்றால் சோர்வு, hier என்றால் நேற்று. J'ai été fatigué hier. அடுத்து எதிர்காலத்தில் ஃபியூச்சர் சாம்பிள். ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா நான் நாளை வீட்டில் இருப்பேன். நான் நாளை வீட்டில் இருப்பேன். இப்போ இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா நாங்கள் பிரெஞ்சில் je serai, je Serai chez moi demain. Je serai chez moi demain. D'accord? அப்ப je serai என்றால் நான் இருப்பேன், chez moi என்றால் என் வீட்டில், demain என்றால் நாளை. ஓகே, அடுத்து imparfait, இந்த கடந்த தொடர்காலம். ஓகே, இப்போ இதை பார்ப்போம். ஓகே, imparfait என்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த வசனத்தை பார்ப்போம். நான் குழந்தையாக இருந்தபோது நான் மிகவும் கூச்ச சுபாவம் உள்ளவனாக இருந்தேன். ஓகே, இப்போ நான் குழந்தையாக இருந்தபோது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி கடந்த காலத்தில் முடிவு பெறாத ஒரு செயல். ஓகே, இப்போ நான் குழந்தையாக இருந்தபோது நான் மிகவும் கூச்ச முகம் உள்ளவனாக இருந்தேன் என்றுதான் வசனம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் குழந்தையாக இருந்தபோது என்றதுக்கு வந்து நாங்கள் ஃப்ரெஞ்சில் quand j'étais enfant. Quand j'étais enfant. Enfant என்றால் குழந்தை, j'étais என்றால் நான் இருந்தேன். ஓகே, நான் இருந்து கொண்டிருந்தேன் அந்த அர்த்தம். இப்போ இந்த quand என்று பார்த்தீங்கன்னா பொதுவாக எப்போது என்ற அர்த்தத்தை குறிக்கும். Quand என்றால் பொதுவாக எப்போது. அப்போ இந்த வசனத்தில் வந்து அந்த quand முன்னுக்கு நாங்கள் இணைத்தபடியால் அது வந்து போது அர்த்தத்தை குறிக்குது. அப்போ quand j'étais enfant, நான் குழந்தையாக இருந்தபோது, j'étais très timide. Quand j'étais enfant, j'étais très timide. Timide என்றால் கூச்ச சுபாவம், ஆங்கிலத்தில் ஷை என்று சொல்லி. இங்கே இப்போ quand j'étais enfant, j'étais très timide. Très bien. அப்போ வந்து நாங்கள் être என்ற வினைச்சொல் நாலு முக்கியமான காலங்களில் நாங்கள் பார்த்து நாங்கள். அப்போ இதை போல மற்ற முக்கியமான வினைச்சொற்கள், அது மாதிரி ஒரு உங்கள் அன்றாட வாழ்க்கை தேவையான முக்கியமான வினைச்சொற்கள் என்ற conjugaison நீங்கள் படிக்க வேண்டும் என்றால் பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த அதற்காக நான் வந்து ஒரு மின்னூல் ஒன்று எழுதியிருக்கிறேன். ஒரு Ebook ஒன்று நான் எழுதியிருக்கிறேன். அதை வந்து நீங்கள் என்னுடைய FrenchKalvi.com என்னுடைய வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் அதை இலவசமாக நீங்கள் பதிவிறக்கலாம். ஓகே, மேலும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக், இது என்னுடைய சேனல் French Kalvi. நன்றி.